Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இறைவன் நம்மை சோதிப்பது. ஒரு குருகுலத்தில் பாடம் நடந்து கொண்டிருந்தது. யாருக்காவது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம் அப்படின்னு சொன்னார் குரு. ஒரு மாணவன் உடனே எழுந்து, குருவே, அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? கஷ்டங்களை சந்திக்காமல் அவன் அருளை பெறவே முடியாதா அப்படின்னு கேட்டான். நல்ல கேள்வி, இதற்கு உனக்கு நாளை பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு குரு. மறுநாள் மாணவர்கள் ஆவலுடன் வகுப்புக்கு வந்தாங்க. மாணவர்களுக்கு முன்னால் மண்ணால் செய்யப்பட்ட இரண்டு ஜாடிகள் இருந்தது. இரண்டும் பார்க்க ஒரே மாதிரியாக இருந்தது. இங்கே இருப்பது என்ன? இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா அப்படின்னு மாணவர்களை பார்த்து கேட்டாரு குரு. இரண்டு ஜாடிகளும் ஒரே இடத்தில் தயார் செய்யப்பட்டவைதான், ஒரே கொள்ளளவு கொண்டவைதான். இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா அப்படின்னு கேட்டாரு மாணவர்களை. தெரியவில்லை அப்படின்னு சொன்னாங்க மாணவர்களும். ஆனா இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது என்றபடி மாணவர்களுக்கு எதிரே முதல் ஜாடியை கீழே தள்ளி கவித்தாரு குரு. அதிலிருந்து தேன் வெளியே வந்தது. மற்றொரு ஜாடியை கவித்தாரு. அதிலிருந்து சாக்கடை நீர் வெளியே வந்தது. ஜாடியை நான் கீழே தள்ளியவுடன் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்தது. அதை நான் கீழே தள்ளும் வரை அதற்குள் என்ன இருந்தது என்று உங்களுக்கு தெரியாது. இரண்டும் ஒன்றே என்று நினைத்து கொண்டீர்கள். வித்தியாசம் உள்ளே இருந்த பொருளில்தான். அது வெளியே தெரியாமல் இருந்தது. ஆனால் அதை கீழே தள்ளியவுடன் உள்ளே இருப்பதை காட்டிவிட்டது. இறைவன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்காத வரை சகஜமாக நல்லவர்களாக இருக்கிறோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போதுதான் நமக்கு உள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. நமது உண்மையான எண்ணங்களும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுகிறது. நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகிறான் அப்படின்னு சொன்னார் குரு. மேற்படி இரண்டு ஜாடிகளில் ஒரு ஜாடியை நீங்கள் எடுத்துக்கொள்ள நான் அனுமதி அளித்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் அப்படின்னு கேட்டார். அனைவரும் ஒருமித்த குரலில் தேன் அடைக்கப்பட்ட ஜாடியைத்தான் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கின்றன, ஒரே இடத்தில் செய்யப்பட்டவையே. இருப்பினும் தேன் ஜாடியை மட்டும் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏன் கூறுகிறீர்கள்? சற்று யோசித்து பாருங்கள். கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை இறைவன் நன்கு அறிவான். ஆகையால் தான் சில சமயம் நமது வேண்டுகோள்களை அவன் செவிசாய்ப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பது நமது உண்மையான குணத்தை நாம் அறியவே, அவன் அறிய அல்ல. அவனுக்கு தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று தெரியுமே. அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ள மட்டுமே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.